ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷம் துவாதசி அழகனுக்கு ரொம்ப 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 உகந்த திருநன்னாள். ஏன் தெரியுமா? அன்னைக்கு தான் சிலம்பாறு என்னும் அந்த நூபுர கங்கையில அழகனுக்கு திருமஞ்சனம் நடக்கும். வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை மலைக்கு மேல எம்பெருமான் திருவிக்கிரமாவதாரம் எடுத்த பொழுது அவனுடைய திருவடியிலிருந்து பிறகின கங்கை, கங்கையை காட்டிலும் இந்த நூபுர கங்கைக்கு சிலம்பாருக்கு அவ்வளவு பெருமை உண்டாம். குதிச்சென்று குதிச்சென்று கோவிந்தா கோஷத்தோட அழகன் மலையேறி போற அந்த சவாரி இருக்கே, ஆங்கிலத்துல இப்ப சஃபாரின்றோம்ல, அந்த சவாரி அழகே அழகு. உய்யாரமா அங்க போவான். இந்த குழந்தைகள்லாம் ஒரு யானையை பார்த்தா, நல்ல அழகான தீர்த்த நீர்வீழ்ச்சியை பார்த்தா எவ்வளவு ஆனந்தப்படும். அந்த மாதிரி அழகனுக்கு அந்த சிலம்பாறுல தீர்த்தாமாடுறதுன்னா அவ்வளவு பிடிக்குமா. கிருஷ்ணாவதாரத்துல யமுனையில தீர்த்தாமாடினா மாதிரி சிலம்பாறு அதை நோக்கி புறப்பாடு கண்டருளக்கூடிய அழகன் அப்படியே சில்லுன்னு அந்த தீர்த்தம் திருமேனில வருஷிக்கும். என்ன ஒரு ஆனந்தம்! ஜில்லுன்னு அந்த திருமேனில அந்த தீர்த்தம் வருஷிக்க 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 அழகன் ஆனந்த குளியல் போடுவான் பாருங்கோ. உண்மையிலேயே அழகுதான் அது. நூபுரகங்கை அழகுன்னு சொல்றதா, திருமாலிருஞ்சோலைக்கு அழகை சொல்லுவதா? அங்கே பக்தர்கள் கூடியிருந்து இந்த காட்சியை கண்ணார சேவித்து ஆனந்தப்படுகிறார்களே, அதை அழகுன்னு சொல்றதா? இந்த எல்லா அழகுக்கும் அழகு சேர்க்கக்கூடிய பரமசுவாமியான அழகனுடைய அழகை வர்ணிப்பதா? ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷ துவாதசி நூபுரகங்க திருமஞ்சனம் அழகோ அழகு.
கிளரொளி இளமை கெடுவதம் கிளரொளி இளமை கெடுவதம் படரொளி மாயோன் மருவிய கோயில் கிளரொளி இளமை கெடுவத உண்ணம் படரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை வளரிளம் பொழில் சூழ் திருமாலிரும் சோலை.